வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் பதினெட்டு, வெஃகாமை. குறள் எண் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு. படுபயன் வெக்கி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவன்மை நாணுபவர் என்ன செய்ய மாட்டாங்க? பழிப்படுவ செய்ய மாட்டாங்க. பிறரால் பழிக்கப்படுகின்ற ஒரு செயல்பாட்டினை இந்த நடுவன்மை நாணுபவர் செய்ய மாட்டாங்க. நடுவன்மை நாணுபவர்னு என்ன அர்த்தம்? நடுவுநிலை அல்லாத செயல்களை செய்வதற்கு அஞ்சுபவர். நாணுபவர் அப்படின்னு சொன்னால் பயப்படுவாங்க. ஒரு தீய செயல்பாட்டினை, ஒரு கெட்ட பேச்சுக்களை பேசுவதற்கு பயப்படுவாங்க. சான்றோர்கள் அவர்கள் வந்து என்ன செய்வாங்க? இந்த மாதிரி ஒரு பெரிய பயன் கிடைக்குது நமக்கு அப்படின்னு சொன்னால் அதற்காக போய் அந்த செயல்பாட்டினை செய்ய மாட்டாங்க. அதனால் வரும் பின் விளைவுகளெல்லாம் வந்து ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க அப்படின்னு இந்த வெஃகாமை அதிகாரத்தில் ஐயன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பயனை எதிர்பார்த்து எதையாச்சும் சொல்கிறது. ஒரு செயல்பாடு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம பாட்டுக்கு ஏதாச்சும் கேட்குறது, யாரையாச்சும் சொல்கிறது, அதை வைத்து என்ன செய்கிறது, இட்டு கட்டி கட்டு கட்டி நிறைய தகவல்களை பரப்பி விடுறது. அதை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்காக வந்து ஒரு பிரபல யூடியூபர் வந்து என்ன செஞ்சார், தண்டனையை அனுபவிக்கிறார். பதவி உயர்வுக்காக வந்து என்ன செய்கிறது, அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அனுசரித்து போவது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அவர் வந்து ஒரு விவாதம் நிகழ்த்தி தேவையில்லாமல் சிக்கலுக்கு ஆளாகிவிட்டார். ஆக இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு கருத்து, செயல்பாடு. சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி தொடர்களில் கூட இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியதாக ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அவர் ஒரு இசைக்கலைஞர். அந்த மூத்த இசைக்கலைஞருக்கு இவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனதாக, அவர் வந்து அதை விரும்புவதாக அந்த செய்தி தொடரில் சொல்லிகிட்ருக்கிறாங்க. ஆக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்கிறாங்க, அதனால் பயன்பெறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லி சிக்கலுக்கு ஆளாயிட்டாங்க. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னாலும் நம்ம என்னான்னு பார்க்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னங்க அர்த்தம்? அனுசரித்து போதல். அதனால் ஒன்றும் தவறே கிடையாது. இப்போ நம்ம சாலையில் போகிறோம், இரண்டு பேரும் கொஞ்சம் சிறிய சங்கடத்துக்கு ஆளாகிக்கிறோம். அவரும் எடுத்து வந்துடுறாரு, நம்மளும் கொஞ்சம் குறுக்க தவறி நடந்துடுறது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், அனுசரித்து போகணும். சாரிங்க, நாங்கள் தெரியாமல் வந்துட்டேன். அப்போ அவரும் வந்து சரி சரின்ட்டு போயிடுவார். இப்போ பிரச்சனைகளே இல்லை. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ ஒரு நிறுவனத்தில் மேல் அதிகாரி தொழிலாளர்கிட்ட இந்த சரக்கை நம்ம இன்றைக்கே அனுப்பிச்சாகணும், நாளைக்கு அனுப்ப முடியாது, அந்த வண்டி போயிடும், புக்கிங்லாம் வந்து பண்ணியாச்சு, அதனால் உங்கள் வேலை நேரத்தை விட கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு இந்த வேலையை முடிச்சு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு அவர் கேட்பார். இப்போ தொழிலாளருக்கு வந்து என்ன செய்வாங்க? காலம்பூரா அவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, ஊதியம் கொடுக்குறாங்க. அப்போ அப்படிங்கும்போது கம்பெனிக்காக, அந்த நிறுவனத்துக்காக அவங்க வந்து என்ன செய்வாங்க? தங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. சரிங்க பரவாயில்ல, நாங்கள் வந்து வேலையை முடிச்சு கொடுத்துட்டே கிளம்புறோம். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட், இது வந்து அனுசரித்து போவது. இது மாதிரி நிறைய சொல்லலாம். நிறைய இடங்களில் நாம் அனுசரித்து போகணும். நிறைய சந்தர்ப்பங்களில் நாம் அனுசரித்து போகணும். அதாவது விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, பழமொழி இருக்குது. ஆனால் எதை விட்டு கொடுப்பது, எந்த இடத்தில் நாம் அனுசரித்து போவது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. எங்கே நாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும், எங்கே நாம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. ஒரு மனிதருக்கு மானம் ரொம்ப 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 முக்கியம். ஒரு நல்ல பயன் கிடைக்குது, பெரிய ஒரு நன்மை கிடைக்குது, பதவி உயர்வுலாம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஒழுக்கம் தவறி நடந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் பல பல சிக்கல்கள் வந்துடும். அதனால் ஐயன் என்ன சொல்கிறாரு? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கறிந்து. இழுக்கம் அப்படின்னு சொன்னால் தீய செயல்களால் வருகின்ற துன்பங்களை அறிந்து அதனால் ஒழுக்கத்திலிருந்து தவற மாட்டார்கள். ஒழுக்கத்தின் ஒழுகார், அந்த சான்றோர்கள் வந்து அதனால் வருகின்ற சிக்கல்களெல்லாம் வந்து அவங்களை அறிந்து வைத்திருப்பார்கள். அதனால் வந்து ஒழுக்கத்திலிருந்து அவங்க தவற மாட்டாங்க. அதனால் எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்ம திருக்குறளை படிக்க வேண்டும். அப்படி திருக்குறள் படிச்சுட்டா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதனால் ஒழுக்கம் தவறக்கூடாது. அப்புறம் என்ன செய்யக்கூடாது? பெரிய நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நாம் மானத்தை இழக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. இப்போ இன்னும் சொல்லலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய நன்மைக்காக யாரோ ஒருத்தர் சொன்னதை எங்கேயோ கேட்டதை நாம் சொல்லி அதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா காதால் கேட்பதும் பொய், கண்ணால் காண்பதே பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு ஒரு அருமையான பழமொழியை சான்றோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம பாட்டுக்கு வந்து நன்மைகள் கிடைக்குது, பணம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் நம்ம சொல்லிடக்கூடாது. சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து அவரவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை வந்து மற்றவர்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? எங்கேயோ அவங்கவுங்க விருப்பம் அது. அதில் வந்து உனக்கு என்ன போயிடுச்சு, நீ ஏன் அதில் தலையிடுற, நீ ஏன் கருத்து சொல்கிற? அட்ஜஸ்ட்மெண்ட் அனுசரித்து போவதுங்கிறது அவரவர்களுடைய விருப்பம். அப்போ எங்கெங்கெல்லாம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே பார்த்தோம். பெரிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன செய்யக்கூடாது, நான் மானத்தை இழந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அந்த நன்மையே தேவையில்லைங்க, நமக்கு ஒழுக்கம் முக்கியம். அதைத்தான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த மாதிரி எங்கேயோ கேட்ட குரல் அதையெல்லாம் வச்சு நம்ம ஒரு கதை அளந்து விட்டு அதன் மூலம் நாம் பணம் சம்பாதிக்கின்ற ஒரு கேடுகட்ட செயலை செய்யக்கூடாது அப்படின்னு ஐயன் சொல்கிறார். புறங்கூறி பொய்த்துதர் பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். கண்டதையும் கேட்டதையும் வச்சு நம்ம இட்டு கட்டி கட்டுக்கதை சொல்கிறத விட நீங்கெல்லாம் செத்து போகலாமே அப்படின்னு ஐயன் சொல்கிறார். அது வந்து உனக்கு நன்மையை தரும். பல அறம் நூல்கள்லாம் உங்களை பற்றி சொல்லுவாங்க, அவர் வந்து நல்ல மனுஷனையா, இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்களில் அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு இந்த உலகம் உங்களை போற்றுரும். அதனால் வந்து நீங்கள் தரம் கெட்ட ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறார். ஆக இந்த திருக்குறள் விளக்கத்துலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை, அது எந்த இடத்துல தேவை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு புறங்கூறுதலை தவிர்க்க வேண்டும். அவங்க அப்படி, இவங்க அப்படி, அவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, கண்டபடி பேசுகிறது சொல்கிறது எல்லாம் தவிர்க்க வேண்டும். ஒழுக்கம் தவறக்கூடாது அப்படிங்கிறதையும் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த அருமையான அட்ஜஸ்ட்மெண்ட் தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.